yahshua வருஷா வருஷம் பிறப்பதும் இல்லை, வருஷா வருஷம் மரிப்பதும் இல்லை. என்றைக்கு ஒரு மனிதனுடைய இருதயத்திற்குள் yahshua கடந்து வருகிறாரோ அன்றைக்கு அவனுக்குள் அவர் பிறக்கிறார். என்றைக்கு அவன் பாவம் செய்து தேவ மகிமையை இழக்கிறானோ அன்றைக்கு அவன் அவரை கொலை செய்கிறான். என்றைக்கு மறுபடியும் தன் பாவங்களை அறிக்கை செய்து மனம் திரும்புகிறானோ அன்றைக்கு அவர் அவனுக்குள் உயிர்த்தெழுகிறார். அல்லேலூயா. நாம் இந்த கான்செப்டுக்குள் இருக்கிறபடினால நமக்கு கிறிஸ்துமஸ் என்ற இப்பிரபஞ்சத்தின் மகா பெரிய சொல் நமக்கு தேவையில்லை. ஆனால் கிறிஸ்துமஸை தவறாக கொண்டாடுகிறார்கள். அது இயேசு பிறந்த நாள் என்று சொல்லி, உண்மையிலேயே அது இயேசு பிறந்த நாள் இல்லை. உண்மையிலே சரித்திரங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் அது என்ன என்று ஆராய்ந்து பார்க்கிற போது அது சூரிய பகவானுடைய திருவிழா நாள், டிசம்பர் 25. அது எந்த நாட்டுக்கு சொந்தமான பண்டிகை? ரோமாபுரிக்கு சொந்தமான பண்டிகை. அது இந்தியர்களுக்கோ அமெரிக்காவர்களுக்கோ சொந்தமான பண்டிகை இல்லை. ரோமாபுரியை தலைமையகமாக கொண்டு சூரிய பகவானை வழிபட்டு வந்த அந்த நாட்டிலே டிசம்பர் 25ஆம் தேதி சூரிய பகவானுடைய திருவிழா நடந்து கொண்டிருந்தது. அந்த ரோம் நாட்டுக்குள் கிறிஸ்தவ மதம் கடந்து போன போது கிறிஸ்தவத்துக்குள் அந்த பண்டிகையை கொண்டு வந்தார்கள். சூரியனை ஆங்கிலத்தில் சன் என்பார்கள், குமாரனை ஆங்கிலத்தில் சன் என்பார்கள். இந்த ரெண்டு சன்னும் ஒன்னானதுனால அந்த சூரிய பகவானுடைய சன் திருவிழாவை இந்த குமாரனுடைய சன் திருவிழாவாக, பிறந்த நாளாக உருவாக்கப்பட்டது என்று சரித்திர ஆதாரம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆனாலும் நமக்குள்ளே yahshua பிறக்கிற போது அது நமக்கு அவர் பிறந்த தினமாக இருக்கிறது.